Hi friends, welcome to அப்பா பொண்ணு சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம நியூ ட்ரெண்டிங்கான cotton saree and with foil print saree தான் பார்த்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி offer price, Sunday offer price தாங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ லினன் காட்டன் saree தான் வித் ப்ளவுஸு. ஸோ ஜாலர் போட்டிருக்கு, சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பி ஜெரி லைன் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பரான saree. இதோட ரேட்டு 420 rupees, Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது green colour, dark green colour. So ஜாலரே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 420, Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே காலேஜ் பிள்ளைங்க, நெக்ஸ்ட்டு ஆஃபீஸ் வியர்க்கெலாம் சூப்பராகவே இருக்கும். டீச்சர்ஸ்க்கெலாம் கட்டினவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்க்க மெரூன் கலர்னு சொல்லுவாங்க, பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 420, Tamil Nadu free shipping. So வீடியோவில் கிளியராகவே தெரியுதுங்க. நெக்ஸ்ட்டு பிங்க் கலர் சூப்பராகவே இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Pink colour. So ஒரு saree மட்டும் லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. ஸோ ஜாலர் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்கள். 420, Tamil Nadu free shipping. 420, Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நொவாப்பழ கலர் சூப்பராகவே இருக்குது. ஒரு saree நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ ஜாலருமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுதாங்க ப்ளவுஸு, பாருங்கள், ப்ளைன் தான். ஸோ இது கம்பி ஜரி போட்டு சூப்பராகவே இருக்குது, சில்வர் ஜரி. ஸோ saree ஃபுல்லுமே சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ரோஸ் போட்டிருக்கு, சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 420, Tamil Nadu free shipping.
வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த offer. 420 Tamil Nadu free shipping. So next அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது ட்ரெண்டிங்கான சாரீங்க இதுவுமே. ஸோ அம்பர்லா டைப்பு டினோன் காட்டன் சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு 430, 430 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. வித் ஜாலர் வித் ப்ளவுஸ் எல்லாமே அட்டாச்சு, சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லுமே அம்பர்லா டைப் தான். Teachers, office wear, next college பொண்ணுங்க எல்லாமே கட்டினாவே சூப்பராக இருக்கும். யார் கட்டினாலுமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 430 Tamil Nadu free shipping. So ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எல்லோ கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலர் தான், கத்தரிப்பு கலரு சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 430 தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸோ இதுவுமே பியூர் காட்டன் சாரீ. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. காரைக்குடி காட்டன் சாரீ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சேம் இது ஒரே கலரில் 5 பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு 660 ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? இதுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க. ப்ளவுஸ் வேணுன்னா நீங்கள் செப்பரேட்டாக தான் வாங்கிக்கணும். ஸோ வித்தவுட் ப்ளவுஸ் தான் சூப்பராகவே இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 660, 660 plus shipping. Next foil print saree தாங்க. ஸோ சண்டே ஒரு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் எல்லாமே. அதனால் வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ கையில் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கு, பாயில் பிரிண்ட் சாரீ. ஸோ இது எல்லாமே ஒர்க்கு தாங்க. ஸோ கட் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஸோ பாயில் பிரிண்ட் தான். ஸோ ஒரு கோல்டன் லுக்கு கொடுக்குது. பட்டு சாரி ஈவனுக்காக வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லுமே வைர ஊசி பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். ஸோ நல்லா ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போனாவே சூப்பராக ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு இருக்கும். இதோட ரேட்டு 399, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், மெரூன் கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். பட்டு சாரி மாதிரியே இருக்குது பாருங்கள். தக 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 தகன்னு மின்னுது. நம்ம எம்ஜிஆர் தக தக தகன்னு மின்னுவார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தக தக தகன்னு மின்னுது. 999 Tamil Nadu free shipping. Foil print சாரீங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Next colour green. So ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குங்க. க்ரீன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நவாப்பழ கலர் செம்மையாக இருக்கு பாருங்கள். ஸோ நல்லாவே கிளியராக இருக்கா, கொஞ்சம் ஷேட் ஆகுது. ஸோ பாருங்கள், கொஞ்சம் ஷேட் ஆகுது. ஓ ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. So next pink colour 399. So இது ப்ளூ கலர். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு 399 ஒன்லி, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், சரிங்களா? வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அனுப்பி விடுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு 399.